வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 475DI Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 42 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2750 மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோடு இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ரீடயருங்க, 80% கண்டிஷனில் இருக்குது. லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்தலாம்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் இருக்குங்க. சக்திமான் 36 பிளேடு ரொட்டாவேட்டர், ரெண்டாவது கத்தி தான் வந்து போட்டிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 9 கலப்பையும் இருக்குங்க. புது 9 கலப்பைங்க. ரொட்டாவேட்டர் கலப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 4,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.